எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி அடுத்து சிவப்பிரகாசத்தில் எண்பத்தி ஓராவது பாடலில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தோம் சாக்கராதீதம்னா என்ன, அந்த நிலை வந்து சுத்த நிலை இல்லையா, அதாவது கேவல நிலை அல்லது அரிய அந்த என்ன சொல்கிறது கேவல நிலை அண்டு சகல நிலையும் கடந்த நிலைதான் இந்த சுத்த நிலை அல்லது இந்த சாக்கராதீதம் அல்லது அதீத நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அல்லது துரியாதீத நிலை, சுத்த சுத்த நிலையில் உள்ள அந்த துரியாதீத நிலை அதுதான் வந்து சாக்கராதீதம் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். ஓகே, அப்போ இந்த இதில் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கருவிகளை ஒடுக்குவதற்கு வழி என்ன அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த கருவிகளை ஒடுக்குவதற்கு வழி அதை பற்றி நமக்கு இங்கே சொல்கிறாங்க. இப்போ நமக்கு கருவி கரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் இதெல்லாமே கருவிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ முப்பத்தாறு தத்துவங்கள் அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி கருவிகளை ஒடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து அதனுக்கான பாட்டு பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒடுங்கிடா கரணம் தானே ஒடுங்குமாறு உணர்ந்து ஒடுக்க ஒடுங்கிடும் என்னில் நின்றது ஒடுங்கிடா கரணம் எல்லாம் ஒடுங்கிட ஒடுங்க உள்ள உணர்வுதான் ஒளியும் வேறாய் ஒடுங்கிடின் அன்றி மற்ற உண்மையை உணரா உணரோ நாதே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது அதனுடைய பொழிப்புரையாக என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த கருவிகள் தாமாகவே ஒடுங்க மாட்டா. இப்போ இப்போ ஞானேந்திரியங்கள்னு வச்சுக்கோங்களேன், இந்த கருவிகள் வந்து தாமாக ஒடுங்க மாட்டா. அவை ஒடுங்கும் வழியை அறிந்து ஒடுக்கினால் ஒடுங்கும் என்று சொன்னால், இப்போ சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து நம்முடைய ஐம்புலன்களாகட்டும் ஐம்பொறிகளை ஆகட்டும் அல்லது அந்த கரணங்களை ஆகட்டும், நம்முடைய மனதை வந்து நாம் வந்து அடக்கக்கூடிய வழியை நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து அடக்குனா நல்லது அப்படின்னு அவங்க சிலர் வந்து சொல்கிறாங்க இல்லையா. அப்படி அவை ஒடுங்கும் வழியை அறிந்து நாம் வந்து அதை ஒடுக்கினால் ஒடுங்கும் என்று சொன்னால் இச்சா ஞான கிரியைகளை அனுபவித்து நின்ற அந்த ஆன்ம போதம் ஒடுங்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வாண்டனாக ஒரு கம்பல்ஷனோட நம்ம வந்து இந்த மனதை வந்து நம்ம அடக்கணும், ஐம்பொறிகளை ஒடுக்கணும் அடக்கணும் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லும் போதும் அந்த இடத்துல என்னுடைய மனதை நான் வந்து ஒடுக்கணும், என் மனதை நான் ஒடுக்கணும் அப்படின்ற திரும்பவும் அந்த நான் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் அங்கே இருக்குது இல்லையா. என்னுடைய மனதை நான் ஒடுக்கணும், என்னுடைய ஐம்புலன்களை என்னுடைய கட்டுப்பாட்டில் நான் வைக்கணும் அப்படின்னா நம்ம நினச்சி வந்து சில வழிமுறைகளை நம்ம செய்கிறோம் இல்லையா. அப்படி செய்யும்போது என்ன சொல்கிறாங்க, அப்படி நீங்கள் ஒடுக்குனா இச்சா ஞான கிரியைகளை அனுபவித்து நின்ற இந்த ஆன்ம போதம் ஒடுங்காது. அப்போ இந்த ஆன்ம போதம் சீவ போதம் அப்படிலாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. தற்போதம் நான் எனது அப்படிங்கிற அந்த போதம் ஒரு நாளும் ஒடுங்காது. ஏன்னா அப்பவும் நமக்கு இருக்குது, என் மனதை நான் ஒடுக்க போகிறேன், என்னுடைய அந்த ஐம்புலன்களை நான் வந்து ஒடுக்க போகிறேன், வசப்படுத்த போகிறேன் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஸோ சில வழிமுறைகளை அதுக்காக செய்யும் போதும் ஆன்ம போதம் ஒடுங்காது. கரணங்களாகிய கருவிகள் எல்லாம் ஒடுங்கினால் போதமும் ஒடுங்கும் என்று சொன்னால், இப்போ சிலர் என்ன சொல்கிறாங்க, ஓகே இந்த கருவி கரணங்கள், அதாவது நம்முடைய மனமாகட்டும் அல்லது நம்முடைய அந்த ஐம்பொறிகளாகட்டும் புலன்களாகட்டும், இதை நாம் ஒடுக்கணும் அப்படின்னா அந்த ஆன்ம போதம் அந்த சீவ போதமும் ஒடுங்கும் அப்படின்னு சொன்னால் அப்பொழுது ஆன்மாவின் அறிவும் கெட்டு கேவலம் வந்துவிடும். இப்போ நமக்கு ஆல்ரெடி அந்த உயிரானது அனாதியாகவே ஆணவ மலத்தில் பிடிபட்டு அந்த கரி இருளில் அது ஒன்றும் அந்த அறிவே இல்லாமல் தான் ஒரு பொருளுங்கிற அந்த பொருள் அப்படிங்கிற அந்த எண்ணம் கூட அந்த நினைப்பு கூட தெரியாமல் அது ஒரு கல் போல கிடக்குது. அப்போ அப்போ நேர அந்த நேரத்தில் தான் இறைவன் சரி ஐயப்பாவம் அது வந்து கொஞ்சம் நம்ம கருவி கரணங்களை எல்லாம் கொடுத்து கொஞ்சம் அதுக்கு உலக அறிவை முதல்ல ஏற்படுத்துவோம், அப்போந்தான் அதனை பற்றி இருக்கக்கூடிய அறிவு வந்தால் தானே அறியாமை நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அறிவை வரவழைக்கிறதுக்காக தனுகரண போனங்களெல்லாம் நமக்கு கொடுத்து நமக்கு வந்து அந்த மாயையிலேருந்து காரியப்படுத்தி எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. அப்போது இப்பவும் போய் நாம் இந்த நம்முடைய கர்ணங்கள் கருவி கர்ணங்களை எல்லாம் நான் வந்து ஒரு முறையை தெரிஞ்சுக்கிட்டு நான் அதன் மூலம் அடக்கிறேன் அடக்கிறேன்னு சொன்னோம்னா அப்போ அந்த கருவி கர்ணங்களை நாம் அடக்கும் போது என்னாகும், அந்த இடத்துல அறிவு வர அங்கே வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்போ அந்த அதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ மீண்டும் அந்த கேவல நிலைக்கு தான் அந்த ஆன்மா போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கர்ணங்களாகிய கருவிகளெல்லாம் ஒடுங்கினால் போதமும் ஒடுங்கும் என்று சொன்னால், அதனால் இப்போ கருவியெல்லாம் ஒடுக்கிட்டேன்னா எனக்கு வந்து நான் எனது அப்படிங்கிற அந்த போதம் போயிருமா? ஆனால் போதமும் ஒடுங்கும் அப்படின்னு சொன்னால் அப்போது ஆன்மாவின் அறிவும் கெட்டு கேவலம் வந்து விடும். அப்போ மீண்டும் பழைய நிலைமைக்கு தானே அதை வரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் அடக்குறோம், கருவி கரணங்களை அடக்குறோம். இந்த ஐம்பொறிகள் மூலம்தானே நம்ம அந்த உலக அறிவை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஐம்பொறிகளை இல்லை இல்லை நான் வந்து தேவையில்லாத நான் வந்து தேவையில்லாத பார்க்கக்கூடாதுங்கிறது வேறு விஷயம். அந்த மாதிரி நான் வந்து என்ன தேவையில்லாத நான் வந்து பார்க்க மாட்டேன், நான் இதை ப செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், இந்த மாதிரி நம்முடைய பொறி புலன்களை வந்து நம்ம அடக்குறணும் அப்படின்னு நம்ம நினச்சா கூட அதனால் ஆன்ம போதம் வந்து ஒடுங்கும்னு சொன்னால் அது அது என்னால் அந்த ஆன்மாவுக்கு என்ன தான் வந்து சேரும், மீண்டும் இந்த கேவல நிலை தான் வந்து சேரும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கருவிகள் மூலம், இந்த கருவி கரணங்கள் அல்லது இந்த ஐம்பொறிகள் மூலம்தான் அந்த உலக அறிவையே இந்த ஆன்மா எடுக்குது. இறைவன் அதுக்காக தானே கொடுத்துருக்கிறாரு. அறிவை வந்து உண்டாக்கி தான் அறியாமை நீக்க முடியும்னு சொல்லி தான் தனுகரண போன போகம் கொடுத்து நமக்கு முப்பத்தாறு தத்துவங்களையும் கொடுத்து அதெல்லாம் நம்ம செஞ்சிருக்காரு. அப்போ இந்த நிலையில் நாம் கருவி கரணங்களை நாமளே ஒடுக்குறோம் ஒடுக்குறோம்னு சொன்னோம்னா மீண்டும் அந்த ஆன்மாவில் அறிவு கட்டு கேவலம் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆதலால் அந்த கரணங்களாகிய கருவிகளை அந்த கரணங்களாகிய கருவிகளை அந்நியமாக கண்டு திருவருளால் ஒடுக்கினால் அன்றி சிவத்தை அறிந்து அனுபவிக்க முடியாது. அப்போ நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய கருவி கரணங்களெல்லாம் ஒடுக்குனா ஒடுக்கணும். அந்த கரணங்களெல்லாம் ஒடுக்கிட்டேன்னா நம்முடைய தற்போதமாகிய இந்த நான் எனது அப்படிங்கிற அந்த அகங்காரம்லாம் போயிடும். அப்போ நாம் வந்து அந்த இறைவனை சிவத்தை வந்து திருவருளை பெற்று நாம் சிவத்தை அடைய முடியும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த கருவிகளை நாம் வந்து ஒரு முறையை நம்ம கற்றுக்கிட்டு அதை வந்து ஒடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த ஒடுக்கும் போதே நான் என்னுடைய கருவி கரணங்களை ஒடுக்க போகிறேன், என் மனதை ஒடுக்க போகிறேன், அல்லது அந்த கரணங்களை வந்து நான் ஒடுக்க போகிறேன், என்னுடைய ஐம்பொறிகளை ஐம்புலன்களையும் நான் கட்டுப்படுத்தி வைக்க போகிறேன். இப்படி நான் நான் அந்த இடத்துல நான் வருது. அப்போ இன்னும் ஆன்ம போதம் அந்த சீவ போதம் நம்மள்கிட்ட இருக்கும், அது வர திருவருள் வராது. ரெண்டாவது விஷயம் என்ன, அதனால் வரக்கூடிய பயன், அந்த பலன் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாத்தையும் இப்படி ஒடுக்கி ஒடுக்கி வச்சிட்டிங்கன்னா இந்த ஆன்மாவனால் அந்த ப உலக அறிவை எப்படி அது வாங்க முடியும்? அந்த சிற்றறிவை வந்து அதுக்கு கிடைக்காது. அப்போ ஆன்மா மீண்டும் அந்த கேவல நிலைக்கு தான் தள்ளப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நாம் என்ன பண்ணணுமா, அந்த கரணங்களாகிய கருவிகளை அந்நியமாக காணணும். அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும், நாம் அவற்றின் வேறாக நாம் வந்து கண்டு அதில் வந்து இருக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்முடைய ஐம்பொறிகள் இப்போ ஞானியருக்கு எடுத்துக்கோங்க, அவங்களுடைய ஐம்பொறிகள் செயல்படுது, அவங்களுடைய மனம் அந்த கரணம் எல்லாமே செயல்படுது. ஆனால் அவற்றினின்று வேறாக அவங்க நிற்காங்க. ஓகேங்களா? அப்படி வேறாக நின்று அந்த கரணங்களாகிய கருவிகளை அந்நியமாக கண்டு திருவருளால் ஒடுக்கினால், அப்போ இறைவனுடைய ஞானத்தும் ஞானம் அந்த திருவருளால் தான் நாம் ஒடுக்க முடியும். அப்படி ஒடுக்கினால் அன்றி அந்த சிவத்தை அறிந்து அனுபவிக்க முடியாது. அப்போ திருவருளால் தான் நாம் வந்து அந்த அந்த இந்த வந்து நம்ம அந்த கருவிகளை வந்து அந்த கரணங்களையோ அல்லது கருவி கரணங்களுடைய நம்ம வந்து அதை ஒடுக்கணும். அப்போ இந்த அந்த கரணங்களாகிய கருவிகளை அந்நியமாக கண்டு திருவருளால் தான் ஒடுக்கணுமே ஒழிய நாமளாக வந்து ஒரு வழியை அறிஞ்சு ஒடுக்குனா அது ஒடுங்கும்னு சொல்ல முடிய சொல்ல முடியாது. அப்போ அந்த கருவிகளை ஒடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ரெண்டு விஷயம் நடக்குது. நான் வந்து ஒரு முறையை ப பயன்படுத்தி ஒரு வழியை அறிஞ்சு நான் ஒடுக்கினேன் அப்படின்னு சொன்னேன்னா அங்கே வந்து ஆன்ம போதமும் ஒடுங்காது. ஓகேங்களா? நான் என்னுடைய மனதை நான் அடக்க போகிறேன், அப்போ நான் எனது அந்த இடத்துல வருது. அப்போ நீ ஆன்ம போதமோ அல்லது இந்த சீவ போதமோ ஒடுங்காது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, இந்த கருணை கரணங்களையெல்லாம் நீங்கள் ஒரு முறையை கற்றுக்கிட்டு நீங்கள் அடக்குனீங்க அப்படின்னா எப்படி இந்த ஆன்மாவுக்கு இந்த அறிவு கிடைக்கும்? உலக அறிவு ஐம்பொறி மூலம் கருவி கரணங்களின் வாயிலாக தான் இந்த அறிவை எடுக்குது. அப்போ அந்த அந்த அறிவு கிடைக்காம போய் கடைசியில் திரும்பவும் அந்த கேவல நிலைக்கு தான் அது தள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னு அந்த வழியை தான் நமக்கு காட்டுறாங்க. என்ன சொல்கிறாங்க, அந்த கரணங்களாகிய கருவிகளை அல்லது மற்ற கருவிகள் கருவி கரணங்களே வச்சுக்கோங்க, அந்த கரணங்களாகிய கருவிகளை அந்நியமாக கண்டு அவற்றை தனக்கு வேறாக கண்டு திருவருளால தான் நாம் ஒடுக்குனா தான் சிவத்தை அறிந்து அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அக்கருவிகளை அந்நியமாக கண்டு திருவருளால் ஒடுக்கினால் அன்றி சிவத்தை அறிந்து அனுபவிக்க முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த கரணங்களின் தொழிற்பாட்டை ஆன்மா தனக்கு கிட்டும் திருவருளால் அடக்குதல் அன்றி தன்முனைப்பால் அடக்க முடியாது என்பதை பாடல் விளக்குகிறது. இப்போ அந்த கரணங்கள்னா நமக்கு தெரியும், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நாலுமே அந்த கரணங்கள் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இந்த அந்த கரணங்களுடைய தொழிற்பாட்டை ஆன்மா தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த திருவருளால் தான் அடக்கணுமே ஒழிய, நாமே ஒரு முறையை கற்றுக்கிட்டு நாமே ஒரு ஒடுங்கக்கூடிய வழியை அறிஞ்சுக்கிட்டு அதை போய் நம்ம ஒடுக்குனா அல்லது நம்முடைய தன்முனைப்பால் அதை அடக்க முடியுமா அப்படின்னா அடக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் இந்த பாடல் நமக்கு எடுத்துரைக்கி. எனவே அந்த கரணங்களை அடக்க திருவருளை நாட வேண்டும். அப்போ அந்த நம்முடைய மனதை அடக்கணும்னாலும் சரி, நம்முடைய புத்தியை அடக்கணும்னாலும் சரி, அந்த கரணங்களாகிய மற்ற கருவி கரணங்கள் எதை அடக்கணும்னாலும் சரி, நாம் திருவருளை நாடணும். திருவருளை நாடி தான் நம்ம இதை அடக்க முடியுமே ஒழிய, நாமளே ஒரு முறையை கற்றுக்கிட்டு நாமளே ஒரு வழியை கண்டுக்கிட்டு நான் அடக்க போகிறேன், என் மனதை அடக்க போகிறேன். இப்போ சில சொல்லுவாங்க, ஒரு மெடிடேஷனில் நம்ம இருக்கும்போது கூட என்ன வரக்கூடாது என்ன வரக்கூடாதுன்னா தாட்ஸாக தான் வந்துக்கிட்டே இருக்கும், அதை கட்டுப்படுத்த முடியல இல்லையா, அது வந்து கொண்டே தான் இருக்குது. அப்போ அதை மாதிரி மனதை அடக்க போகிறேன் அடக்க போகிறேன்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா அதை வந்து நாம் வந்து அடக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற வார்த்தையிலேயே அந்த இடத்துல ஆன்ம போதம் இருக்குது. என் மனதை நான் அடக்க போகிறேன் இல்லையா, எனது மனதை நான் வந்து அடக்க போகிறேன், நான் எனதுங்கிறது அந்த இடத்துல வந்துடுது. அப்போ ஆன்ம போதம் நமக்கு நீங்கலை. அப்போ ஆன்ம நமக்கு வந்து திருவருள் கிடைக்கணும்னா ஆன்ம போதம் நீங்கணும். இந்த சீவ போதம் நான் எனது அப்படிங்கிற பற்று நீங்கணும். அப்போ தான் இறைவன் திருவருள் நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த திருவருள் இறைவனுடைய திருவருளால் மட்டும்தான் அந்த கருவி கரணங்களை நம்ம வந்து ஒடுக்க முடியுமே ஒழிய, நம்முடைய முறையினாலேயோ நமக்கு தெரிந்த வழியினாலேயோ இந்த கருவி கரணங்களை அல்லது அந்த கரணங்களுடைய தொழிற்பாட்டை நம்மளால் நிறுத்த முடியாது, அப்படி அடக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது அடக்க முடியாது அப்படின்னு சொன்னால நம்ம ஒரு வழியை கண்டுபிடிச்சி அதை அடக்கணும்னு நினச்சாலும் அதனால ரெண்டு விளைவுகள் வருது. ஒன்று, அந்த ஆன்ம போதம் வந்து நீங்களே இருக்குங்கிறத காட்டுது. ரெண்டாவது என்னது, இந்த ஆன்மாக்களுக்கு வந்து மீண்டும் அது கேவல நிலையை தான் உண்டாக்கும். நம்ம மனதை அடக்கணும் அல்லது நம்மளுடைய அந்த கரணங்கள் அல்லது நம்முடைய ஐம்பொறிகள் ஐம்புலன்கள் எல்லாத்தையும் அடக்கணும்னா அது வழியாக தான் இந்த உலக அறிவாகிய சிற்றறிவை நம்ம அறிய முடியுது இந்த ஆன்மாக்கள். அதை போய் நம்ம அடக்கி நான் இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன்னு எல்லாத்தையும் அடக்கிட்டோம்னா நமக்கு அந்த அறிவு கிடைக்கிறதும் இங்கே இல்லாமல் போய் திரும்பவும் அந்த கே அந்த கேவல நிலை அல்லது அந்த அறியாமைக்குள்ளே தான் அந்த ஆன்மா வந்து தள்ளப்படும் அப்படின்னு இந்த பாடலில் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க, இன்னும் என்ன இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது முந்தைய பாட்டில் பொற்புரு கருவியாவும் புணராமே என்று கூறியதற்கு இங்கே வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த போன பாட்டில் வந்துச்சுல்ல, அதுக்கான விளக்கம். கருவி கரணங்கள் உலக நுகர்விலும் அதன் வழியாக வினை ஈட்டத்திலும் தாமே ஓடும் இயல்புடையன. இப்போ மனம் ஓடும் இயல்புடையது, அதை நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியல. ஸோ இந்த கருவி கரணங்கள் ஆகட்டும் இந்த உலக நுகர்விலும் அதன் வழியாக நாம் வினை ஈட்டத்திலும், அப்புறம் உலக நுகர்வு கருவி கரணங்கள் எல்லாமே உலக நுகர்வு. இப்போ நம்ம அழகானதை நல்ல விஷயங்களை பார்க்குறோம், அல்லது நல்ல டேஸ்டான ஃபுட்டை சாப்பிட்றோம். அப்போ இந்த மாதிரி அந்த நுகர்வுக்கு அது பயன்படுது இல்லையா? அப்போ அந்த கருவி கரணங்கள் நல்ல ஒரு இசையை கேட்குறது, இந்த மாதிரி ஐம்பொறிகள் எல்லாமே நமக்கு அந்த நுகர்வுக்கு பயன்படுது. நம்ம வந்து அந்த இடத்துல அதை நுகர்வு, அந்த கருவி கரணங்கள் வந்து உலக நுகர்விலும் அதன் வழியாக வினை ஈட்டத்திலும், ஸோ அதன் வழியாக வினையை அது ஈட்டுது. அந்த வீ ஈட்டும் ஈட்டத்தை, அதாவது வினை ஈட்டத்திலும் தாமே ஓடும் இயல்புடையன, தாமே அது ஓடக்கூடிய இயல்புடையது. அவற்றை ஒருவன் ஒடுக்கிக் கொள்கிற முறையை உணர்ந்து ஒடுக்கினால் அவை அவ்வாறு வரம்பின்றி ஓடமாட்டா என்று சிலர் கொள்வர். அவங்க சிலர் என்ன சொல்கிறாங்க, இல்லை சில முறைகளை நாம் கடைபிடிச்சோம் அப்படின்னு கடைபிடிச்சோம், அல்லது சில முறைகளையோ வழிகளையோ நம்ம உணர்ந்து இந்த கருவி கரணங்களை நம்ம ஒடுக்கிட்டோம் அப்படின்னா அது வரம்பின்றி ஓடாது அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உணர்வு கொண்டு கரணங்களை ஒடுக்குவது என்பது இயலாதது. அப்படி உணர்வு கொண்டு நான் என் மனதை அடக்குறேன், என்னுடைய கருவி கரணங்களை அடக்கிறேன், என்னுடைய ஐம்பொறிகளை நான் அடக்கிறேன், என்னுடைய ஐம்பொறிகளை அந்த இடத்துலையே இந்த சீவபோதம் அங்கே இருக்குது இல்லையா, தற்போதம் அங்கே இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட உணர்வு கொண்டு கரணங்களை ஒடுக்குவது என்பது இயலாதது. தான் இவற்றை ஒடுக்குகிறேன் என்ற உணர்வு உள்ள வரையில் அங்கே ஆன்ம போதம் எனப்படும் உயிரின் அறிவு ஒடுங்கவில்லை என்பதே உண்மை. அப்போ சிவத்துக்குள்ளே நம்ம கலந்துட்டோம், திருவருளுக்குள்ளே நம்ம பொருந்திட்டோம் அப்படின்னா நம்முடைய ஆன்ம அறிவு அந்த திருவருளுக்குள்ள வியாபகமாக அது வந்து அடங்கி இருக்கணும். ஆனால் இங்கே என்ன அப்படின்னு பார்க்கும்போது இங்கே நாம் என்ன சொல்கிறோம், நம்ம கருவி கரணங்களை ஒடுக்குறோம், நம்மளுடைய அந்த கரணங்களை ஒடுக்கணும்னு சொல்லி வழிகளை கண்டுபிடிச்சிக்கிட்டு நாம் என்ன பண்ணுறோம், இந்த நான் வந்து இவற்றை ஒடுக்க போ ஒடுக்குகிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த உணர்வு இருக்கிற வரையில் அங்கே ஆன்மபோதம் எனப்படுகின்ற அந்த உயிரினுடைய அறிவு அங்கே ஒடுங்கலை அப்படிங்கிறதான் அங்கே உண்மைன்னு சொல்கிறாங்க. அப்போ உயிரின் அறிவு இறை அறிவோ அறி இறைவில் அடங்கணும். அது உயிரினுடைய அறிவு இறைவனுடைய அறிவில் அடங்கணும். அது இல்லாமல் இது இந்த அடங்கலை, இது நான் அப்படி பண்ண போகிறேன், நான் மனசை அடக்க போகிறேன், நான் கருவி கரணங்களை அடக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த போதம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உயிருக்கு வாயிலாகிய கரணங்கள் ஒடுங்குகிற போது ஆன்மாவிற்கு அறிவு கெட்டு அது கேவல நிலையை அடையும் என்பதுதான் உண்மை. அப்போ உயிருக்கு அந்த வாயிலாக இருக்கக்கூடிய வாயிலாகிய கரணங்கள் ஒடுங்குகிற போது, அதை ஒடுங்கு ஒடுங்குகிற போது என்னாகும், ஆன்மாவுக்கு அந்த கேவல நிலை தான் வரும். அதுதான் உண்மை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
பின் எந்த ஒடுக்கம் உயர்ந்தது எனின் கேவலம் தோன்றாதவாறும் முனைப்போடு ஒடுக்காதவாறும். அப்போ அப்போ நமக்கு ஒரு கொஸ்டின் இங்கே வருது. அப்போ எப்படி தான் இந்த மனத்தை அந்த கரணத்தையோ கருவி கரணங்களையோ நாம் எப்படி ஒடுக்கணும் அப்படின்னு அடுத்த கேள்வி வருது. சரி, இப்போ எத்தனையோ முறைகள் இருக்குது, நம்ம மெடிடேஷன் இப்படி நிறைய முறைகள் இருக்குது, வழிகள் இருக்குது. நம்ம மனதை அடக்கணும், மன வச வசப்படுத்தணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. கருவி கரணங்கள் எல்லாம் ஐம்பொறிகளை அடக்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ பல முறைகள் வழிமுறைகள் வந்து ப நம்ம பண்ணது பண்ணாலும் அது வந்து அந்த அது அந்த ஆன்ம போதத்தை வந்து அது நீக்காது. ஆன்ம போதம் வந்து அந்த இடத்துல போகாதுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா நான் என்னுடைய மனதை ஒடுக்கிறேன்னு நான் எனது அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கிற வரை ஜீவபோதம் இருக்குன்னு தானே அர்த்தம். ரெண்டாவது அதை பூரா அடக்கிட்டோம்னா திரும்ப ஆன்மாவுக்கு எப்படி அறிவு வரும்? வராது. திரும்ப அந்த கேவல நிலைக்கு தான் அது போகும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ அடுத்த கேள்வி என்ன வருது அப்படின்னா, பின் எந்த ஒடுக்கம் உயர்ந்தது எனில் அவங்க அதுக்கு பதில் சொல்கிறாங்க. அப்போ என்ன எப்படி தான் ஒடுக்கணும் அதை, எந்த ஒடுக்கம் உயர்ந்தது எனின் கேவலம் தோன்றாதவாறும். அப்போ கேவலம் தோன்றாமல் இருக்கணும்னா கருவிக்கரணங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கணும். செயல்படாமல் நான் கண்ட்ரோல் பண்ண போகிறேன், அதை கட்டுப்படுத்த போகிறேன்னா அங்கே கட்டுப்படுத்தியாச்சுன்னா கேவல நிலைக்கு போயிடும், அறியாமே ஆன்மாவுக்கு வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணணுமா, பின் எந்த ஒடுக்கம் உயர்ந்தது எனின் கேவலம் தோன்றாதவாறும் முனைப்போடு ஒடுக்காதவாறும். அப்போ பாருங்க, கேவலமும் தோன்றக்கூடாது, தன்முனைப்போடும் அதை ஒடுக்கக்கூடாது. நாம நான் என் மனதை ஒடுக்க போகிறேன் அப்படிங்கிற உணர்வோடும் ஒடுக்கக்கூடாது. நம்ம அதை ஒரு வா என்ன சொல்லுவாங்களோ ஒரு கம்பல் பண்ணி, ஒரு என்ன சொல்கிறது, கண்டிப்பாக நம்ம அதை ஃபோர்ஸ் பண்ணி அப்படிலாம் நம்ம வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதை தான் இவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம அந்த மாதிரி தன்முனைப்போடு ஒடுக்கவும் கூடாது, கேவலம் தோன்றாதவாறு நம்ம ஒடுக்கணுங்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த கருவி கரணங்களை வந்து திரும்ப வாசிக்கிற மாஸ்டர்ஸ். பின் எந்த ஒடுக்கம் உயர்ந்தது எனின் கேவலம் தோன்றாதவாறும் முனைப்போடு ஒடுக்காதவாறும் சிவனுடைய பேரின்பத்தில் தன்னை உட்படுத்தி கொண்டு அதனுள் தன்முனைப்பற்று நிற்பதே சிறந்ததாகும். அப்போ நம்ம எப்படி இருக்கணுமா, அந்த சிவனுடைய பேரின்பத்தில் அந்த தன்னை உட்படுத்தி கொண்டு அதனுள் தன் முனைப்பற்று நிற்பதே சிறந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சிவஞானத்தில் தம்மை ஒடுக்கி கொள்ளாதவருக்கு இவ்வுண்மை உணர இயலாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிவஞானத்தில் தம்மை ஒடுக்கி கொள்ளாதவருக்கு இவ்வுண்மை உணர இயலாதது ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நாம் வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி ஒரு இது பண்ணி நம்ம வந்து அதை ஒடுக்கணும் இதை ஒடுக்கணும் கண்ட்ரோல் பண்ணணும், ஐங் ஐம்பொறிகளை நான் வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறேன், ஐம்புலன்களை கட்டுப்படுத்த போகிறேன், மனசை கட்டுப்படுத்த போகிறேன், அந்த கரணங்களை கட்டுப்படுத்த போகிறேன், நீ என்ன நம்ம கட்டுப்படுத்த போகிறேன் கட்டுப்படுத்த போகிறேன்னாலும் அங்கேயும் நான் நான் இருக்குது. என் மனதை நான் கட்டுப்படுத்த போகிறேன், நான் அப்படி இருக்க போகிறேன், நான் இப்படி இருக்க போகிறேன், நான் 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 இருக்குது, இன்னும் இருக்குது. ஆன்ம போதம் அங்கே மறையலை. ஓகேங்களா? ஒரு பாயிண்ட். ரெண்டாவது என்னது, நீ கட்டுப்படுத்த போகிறேன் கட்டுப்படுத்த போகிறேன்னு சொன்னீங்கன்னா திரும்பவும் அந்த ஆன்மாவுக்கு அறிவு இல்லாமல் அறியாமைக்குள்ளே தான் போகும்.
ஏன்னா இந்த க கருவிகள் வழியாக தானே இறைவன் வந்து நமக்கு உலக அறிவை காட்டுறாரு, வரவழைக்கு, அதுக்காகத்தானே கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ அந்த அறிவுக்கு இல்லாமல் திரும்பவும் கேவல நிலைக்கு போயிடும். சரி, ரெண்டாவது அப்போ இங்கே வந்து என்ன கேட்காங்க, பின்ன எப்படி தான் அதை ஒடுக்குறது? இந்த கருவி கரணங்கள் அந்த கரணங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எப்படி ஒடுக்கணும், எது இந்த ஒடுக்கம் உயர்ந்ததுன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த கேவலம் தோன்றாமலும் இருக்கணும், தன்முனைப்பு இல்லாமலும் இருக்கணும். அப்போ அப்படி இருந்து நம்ம ஒடுக்கணும்னா ஒரே வழி என்னது, அந்த சிவனுடைய பேரின்பத்தில் தன்னை உட்படுத்தி கொண்டு அதனுள் தன்முனைப்பற்று நிற்பதே சிறந்ததாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த சிவஞானத்தில் தம்மை ஒடுக்கி கொள்ளாதவருக்கு இந்த உண்மை வந்து புரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ கரணங்களை ஒடுக்குகிறேன் என்று கருதுகிற பொழுதே ஒடுக்குகிறவன் நான் என்ற உணர்வு தலையெடுக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, நான் மனசை கட்டுப்படுத்த போகிறேன், நான் மனசை கட்டுப்படுத்த போகிறேன்னா அப்படின்னு சொல்கிற கருதுகிற பொழுதே இந்த ஒடுக்குகிறவன் நான் என்ற உணர்வு அந்த இடத்துல தலையெடுக்கு. முதலே பார்த்தோம்ல, அந்த ஆன்ம அறிவு என்ன ஆகுது, அந்த உணர்வு, அந்த நான் வந்து அந்த உணர்வு கொண்ட கரணங்களை ஒடுக்கிறது அப்படிங்கிறது எந்த இடத்துல என்ன சொன்னாங்க, அந்த உயிரினுடைய அறிவு வந்து அங்கே ஒடுங்கலை அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம்னு சொன்னாங்க. அதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. கரணங்களை ஒடுக்குகிறேன் என்று கருதுகிற பொழுதே ஒடுக்குகிறவன் நான் என்ற உணர்வு தலையெடுக்கிறது. அந்த உணர்வு தான் உயிரின் தன்முனைப்பு. இப்போ தன்முனைப்புன்னா என்னன்னு தெரியுதுங்களா? அந்த உணர்வு, நான், எனது, இந்த மமகாரம், அகங்காரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த தன் உயிரினுடைய தன்முனைப்பு அங்கே இருக்குது. கர்ணங்களை ஒடுக்குகிறேன் என்று கருதுகிற பொழுதே ஒடுக்குகிறவன் நான் என்ற உணர்வு அங்கு தலையெடுக்கிறது. அந்த உணர்வு தான் உயிரின் தன்முனைப்பு. தன்முனைப்பு அறாத போது ஒடுக்கம் என்ற சொல் பொருளற்று போகும். அப்போ தன்முனைப்பு இல்லாமல், தன்முனைப்புங்கிற இது அருந்து போகணும்.